thiraisakthi நேயர்களுக்கு வணக்கம். இப்போது நாம் பார்ப்பது சிவாஜி புரொடக்ஷன்ஸ் அண்ணன் ஒரு கோவில். நடிகர் திலகம் சிவாஜி கணேசன், சுஜாதா, சுமித்ரா, ஜெய் கணேஷ், மோகன் பாபு, பிரேமானந்த், சுருளிராஜன், தேங்காய் சீனிவாசன், ஏ கருணாநிதி, மனோரமா மற்றும் பலர். வசனம் வியட்நாம் வீடு சுந்தரம், பாடல்கள் கவிஞர் கண்ணதாசன், இசை எம் எஸ் விஸ்வநாதன், தயாரிப்பு Shanthi Narayanasamy, T Manohar, direction K Vijayan. வழக்கமான கதை தாங்க, அண்ணன் தங்கை கதை. கொஞ்சம் கிரைம், த்ரில்லர், தியாகம், காமெடியாக திரைக்கதையை அமைத்து இருக்கிறார். சிவாஜி சுமித்ரா அண்ணன் தங்கையாக வாழ்ந்திருப்பாங்க. சிவாஜியின் காதலியாக சுஜாதா நடித்திருப்பார். மோகன் பாபு, பிரேமானந்த் வில்லனாக நடித்திருப்பார்கள். ஜெய் கணேசன் நடிப்பு கச்சிதமாக இருக்கும். இந்த படம் கன்னட படத்தில் ரீமேக் படங்க. சென்னை சாந்தி, கிரோன், புவனேஸ்வரி என மூன்று தேட்டர்களிலும் நூறு நாட்கள் கடந்து ஓடியதுங்க. தஞ்சாவூரிலும் கும்பகோணத்திலும் ஐம்பது நாள் ஓடினாலே பெரிய வெற்றி தாங்க. ஆனாலும் தஞ்சையிலும் கோவையிலும் மதுரை நியூ சினிமா தேட்டர்களிலும் பல ஊர்களிலும் நூறு நாட்களை கடந்து ஓடியதுங்க. திருவாரூர் திருவாரூரில் அம்மையப்பர் வந்து ஐம்பத்தோரு நாட்கள் ஓடி சாதனை படைத்ததுங்க. திருச்சி பிரபாத் தேட்டரில் நூறு நாட்கள் மேலே ஓடியதுங்க. அண்ணன் ஒரு கோவில் படத்தில் சிவாஜி வீடு காட்டுறாங்க இல்லையா, அது சொந்த வீடுங்க. சிவாஜியோட சொந்த வீடுங்க அது. அந்த அண்ணன் ஒரு கோவில் என்றால் தங்கை ஒரு கீதம் என்று சுமித்ரா போடுவாங்க. அடுத்தது இவர் போடுவார், ஜெயகணேசன் போடுவார். அப்புறம் மல்லிகை முல்லை அந்த பாட்டு வந்து சிவாஜி உள்ளே காட்டுவாங்க. அப்புறம் அவுட்டோரில் வெளியே காட்டுவாங்க. இந்த படத்திற்கு தயாரிப்பாளர் வந்து சாந்தி நாராயணசாமி. அது சாந்தி நாராயணசாமி சிவாஜியோட பொண்ணுங்க அது. டி மனோகர்ன்றது தங்கவேலு, அது சிவாஜியோட சகோதரர் தங்கவேலுடைய புள்ள தான் மனோகர். இந்த படத்தில் பாட்டுங்கள்லாம் சூப்பருங்க. கண்ணதாசன் பா பாட்டு, எம்எஸ் விஸ்வநாதன் காலத்தால் அழியாத பாட்டுங்க. அண்ணன் ஒரு கோவில் என்றால் தங்கை ஒரு தீபம் என்றோ. அடுத்தது மல்லிகை முல்லை பொன்மொழி கிள்ளை. அடுத்து நாலு பக்கம் வேடன் உண்டு நடுவிலே மான் இரண்டு காதல் இன்ப காதல். இனிமையான படங்கள் நிறைந்த படங்க. குடும்பத்துடன் பார்க்க வேண்டிய படங்க. சிவாஜிக்கு ஒரு வெற்றி படங்க. நன்றிங்க.